கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விரிவாக்க விழாவிற்கு வருகை தந்த தமிழக முதல்வருக்கு சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அனைத்து மகளிர்களுக்கும் மாதம் 1000 வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் விரிவாக்க விழா இன்று மாலை நேரு ஸ்டேடியம் அரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு வருகை தந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை வரவேற்கும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் ஆணைய தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் முன்னிலையில் கழக நிர்வாகிகள் மற்றும் பிற அணி சார்பில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதன் ஒரு பகுதியாக சென்னை கிழக்கு மாவட்ட கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் மாவட்ட அமைப்பாளர் ஆட்டோ கு. கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் ஆட்டோ ஓட்டுநர்கள் பலர் திரளாக ஒன்று திரண்டு மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் இந்நிகழ்வில் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் காண்டியப்பன், லோகநாதன், ஜானகிராமன் என்ற ஐயப்பன், ஸ்ரீதர், ஆட்டோ நிறுத்த நிர்வாகிகள் முனியசாமி, சுகுமார், கந்தன், ஆனந்த், விஜயகாந்த், சுப்பிரமணி, சுரேஷ், ரவி, அமுல்ராஜ், கந்தன், தனசேகர், சுரேஷ், செல்வராஜ், ரமேஷ், சுதாகர், ஆதிலட்சுமி, லட்சுமி, விஜயகுமார், குமார், மாறன், கதிர் மற்றும் உறுப்பினர்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர்.